வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா சவுத் இந்தியன் பேங்க்லேருந்து ரைட் இஷ்யூ இப்போது வெளியிட்ருக்குங்க அந்த ரைட் இஷ்யூவை ஆன்லைனில் நீங்கள் எப்படி அப்ளை பண்ணி வாங்கணும் அப்படின்னு சொல்லி தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஆல்ரெடி இதை பற்றி பேசிக்கான வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம் அதோட லிங்க் வேணால் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்தா செக் பண்ணி பாருங்கள் இன்றைக்கி மார்ச் ஆறாம் தேதி ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரைட் இஷ்யூ இப்போது ஓப்பன் ஆயிடுச்சு அது எப்படி நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல்லைக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும் இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம் முதல்ல ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிறதுக்கு உங்கள்கிட்ட இன்டர்நெட் பேங்கிங் அல்லது மொபைல் பேங்கிங் கண்டிப்பாக இருக்கணும் அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லாகின் பண்ணிக்கோங்க லாகின் பண்ணதுக்கப்புறம் ஐபிஓ ஏஎஸ்பிஏ அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் தனியாகவே கொடுத்துருப்பாங்க உங்கள் மொபைல் பேங்கிங் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் பேங்கிங் மூலயம் லாகின் பண்ணணும் இந்த மாதிரி தனியாக ஒரு காலம் இருக்கும் ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தை கிளிக் பண்ணி அந்த பேஜை ஓப்பன் பண்ணிடுங்க ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இ ட்ரேடிங் ஃபேக்ட்ரி அவைலபிள் கொடுத்து நம்ம டெபாசிட் சர்வீஸ் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க இங்கே சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்கள் ப்ரொஃபைலை க்ரியேட் பண்ண சொல்லுவாங்க க்ரியேட் நியூ ப்ரொஃபைல் கொடுத்திங்கன்னா உங்களுடைய நேமு டெபாசிட் நேமு அதுக்கப்புறம் உங்கள் டிமேட் அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிளைண்ட் ஐடி கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்கன்னா அந்த கிளைண்ட் ஐடி நம்பரு அதுக்கப்புறம் உங்கள் டிமேட் அக்கௌண்ட் நம்பரு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த அக்கௌண்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டிமேட் அக்கௌண்ட்டை லிங்க் பண்ணியிருக்கீங்களோ அந்த அக்கௌண்ட் நம்பரை செலக்ட் பண்ணிக்கோங்க ஆல்ரெடி இதை பற்றி டீட்டெயிலெலாம் வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம் அந்த லிங்க் கீழே கொடுத்துருக்கேன் அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு எப்படி இதெல்லாம் லிங்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைலை கிளிக் பண்ணி முடிச்சுருங்க முடிச்சதுக்கப்புறம் கீழே இங்கே வந்து பாருங்க ரெண்டாவது ஆப்ஷனில் கொடுத்துருப்பாங்க பாருங்கள் ஐபிஓ வியூ ஐபிஓன்னு கொடுத்துருப்பாங்க அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை ஐபிஓனு கொடுத்துருப்பாங்க ஜஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த அப்ளை ஐபிஓ அப்படிங்கிறத எங்கே கிளிக் பண்ணிக்கோங்க க்ளிக் பண்ணதுக்கப்புறம் அடுத்த ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும் இல்லை ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ப்ரொஃபைல் நேம் கேட்டிருப்பாங்க நீங்கள் என்ன நேம் கொடுத்து ப்ரொஃபைல் ஓப்பன் பண்ணியிருக்கோம் அந்த நேம் கேட்பாங்க சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு டிமெண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு டிமெண்ட் அக்கௌண்ட் வச்சிருக்கலாம் நான் ஏஞ்சல் ஓனில் டிமெண்ட் அக்கௌண்ட் வச்சுருக்கேன் அதனால் ஏஞ்சல் ஒன் என் நேம் பாலகிருஷ்ணன் அப்படின்னு காட்டு ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா க்ளிக் பண்ணிக்கோங்க கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டுங்கிறத கொடுத்துருங்க நெக்ஸ்ட்டு கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய அக்கௌண்ட் நம்பர் டிமெண்ட் அக்கௌண்ட்டோட நம்பரு அதுக்கப்புறம் பேன் கார்டோட நம்பரு என்னோட நேம் எல்லாமே காட்டியிருப்பாங்க எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள் அதுக்கப்புறம் டைப் வந்து பார்த்தீங்கன்னா ஈக்யூட்டி அப்படின்னு சொல்லி அவங்களே கொடுத்துட்டாங்க எல்லாமே ஒன்ஸ் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து நெக்ஸ்ட்டுங்கிறத வந்துட்டு ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் அடுத்த பேஜுக்குள்ளே போகும் இப்போது அடுத்த பேஜுக்குள்ளே வந்துருச்சு இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெனிஃபியோட அக்கௌண்ட் நம்பர் என்ன டிமெண்ட் அக்கௌண்ட் நம்பரு நேமு பேன் கார்டு நம்பர் அதே மாதிரி எல்லாமே காட்டியிருக்காங்க காட்டுறதுக்கப்புறம் இங்கே சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு புது ஆப்ஷன் வந்துருப்பாங்க பெட்டர் டைப் அதுக்கப்புறம் இஷ்யூவர் அப்படின்னு சொல்லி ரெண்டு ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா புதுசை உங்களுக்கு ஓப்பன் ஆகிருக்கும் இந்த ரெண்டு ஆப்ஷன் நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெட்டர் டைப்பை செலக்ட் பண்ணி நீங்கள் அப்படியே கீழே ஸ்கோர் பண்ணிட்டு லாஸ்ட்டாக வந்தீங்கன்னா ஷேர் ஹோல்டர்ஸ் ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷேர் ரைட்டு சவுத் இந்தியன் பேங்க் ஷேர் வச்சிருக்கவங்களுக்கு தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரைட் இஷ்யூ இஷ்யூ பண்ணியிருக்காங்க அவங்க மட்டும்தான் ஷேர் வாங்க முடியும் அதனால் ஷேர் ஹோல்டர்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க கிளிக் பண்ணிட்டு சைடில் இஷ்யூ அப்படின்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா அதுக்கு நேராக ஜஸ்ட் இப்படி க்ளிக் பண்ணி கீழே அப்படியே ஸ்கோர் ஆன் பண்ணிட்டே வந்தீங்கன்னா நம்ம சவுத் இந்தியன் பேங்க் ஆர் அப்படின்னு கொடுத்துருவாங்க ஜஸ்ட் அதை நீங்கள் க்ளிக் பண்ணுங்கள் க்ளிக் பண்ணதுக்கப்புறம் கீழே ஒரு பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிருக்கும் இதில் வந்து பார்த்திங்கன்னா ரைட் இஷ்யூ யார் அப்ளை பண்ணியிருக்கா அதை சவுத் இந்தியன் பேங்க் லிமிடட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க அவங்க மினிமம் பிட் குவான்டிட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுலேருந்து அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ நாளும் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க மினிமம் லோ ப்ரைஸு கட் ஆஃப் அமௌண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு தான் அவங்க கொடுக்குறாங்க நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷேர் இருபத்தி ரெண்டு ரூபா பே பண்ணி நீங்கள் ஹோல்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அது போக வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் எதுவுமே அவங்க எதுவுமே கொடுக்கல ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷேருக்கு நீங்கள் இருபத்தி ரெண்டு ரூபா கொடுத்து பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அதுக்கப்புறம் அப்படியே கீழே வந்தீங்கன்னா முதல்ல பிட்டர் டைப்புங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க கிளிக் பண்ணதுக்கப்புறம் பிட் குவான்டிட்டி நீங்கள் எத்தனை குவான்டிட்டி அப்ளை பண்ணி வாங்க போகிறீங்கன்னு கேட்டுக்கோங்க நான் இருபத்தாறு குவான்டிட்டி வாங்க போகிறேன் இருபத்தாருங்கிறது கொடுத்துருக்கேன் அதுக்கப்புறம் ஒரு ஷேரோட பிரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபா அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அதில் வந்து பார்த்திங்கனா இருபத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணிவிட்டேன் அதுக்கப்புறம் பிட்டர் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே ஷோ பண்ணிட்டாங்க ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா அவங்களே ஷோ பண்ணிட்டாங்க ஜஸ்ட் இது எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு இந்த டிக் மார்க் இருக்கும் இந்த டிக் மார்க் ஜஸ்ட் டிக் பண்ணியிருக்கேன் டிக் பண்ணதுக்கப்புறம் அப்புறம் கீழே சம்மிட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க ஜஸ்ட் அந்த சப்மிட்டிங்கிறது கிளிக் பண்ணுங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் அடுத்த பேஜ் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஓடிபி அனுப்பி சென்ட் பண்ணி வெரிஃபை பண்ணுவாங்க ஜஸ்ட் இந்த ஓடிபி நீங்கள் டைப் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களோட ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பிளாக் ஆகிரும் உங்களுக்கு இன்றைக்கே அக்கௌண்ட்டை க்ரெடிட் ஆகாது ஒன்ஸ் மார்ச் இருபதாம் தேதிக்கு அப்புறம் தான் இந்த ரைட் இஷ்யூ க்ளோஸ் பண்ணுவாங்க மார்ச் இருபது வந்து பார்த்திங்கன்னா ரைட் இஷ்யூ டேட் முடிஞ்சிடும் அதுக்கப்புறம் ஒரு பத்து நாள் கழித்து இந்த ஷேர் வந்து பாத்தீங்கன்னா உங்க டீமேட் அக்கௌண்ட்டில் அவங்க கிரெடிட் பண்ணிடுவாங்க வரையும் உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன அமௌண்ட் கோட் பண்ணீங்களோ அந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்டில் வச்சுக்கோங்க நீ சப்போஸ் நீங்கள் அந்த அக்கௌண்ட்டு கீழே மைனஸில் கொண்டு போயிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்ட்ரைட் இஷ்யூ ஷேர் கிடைக்காம போயிடும் ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ பேமெண்ட் பண்ணுறீங்களோ அதுலேருந்து ஒரு ஐநூறுவா எக்ஸ்ட்ராவே வச்சுக்கோங்க ஒன்றும் தப்பு கிடையாது அந்த அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போயுமே கொஞ்சம் அமௌண்ட் மெயின்டைன் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி ஈஸியான மெத்தட்லேயே நீங்கள் ஆன்லைனில் சவுத் இந்தியன் பேங்கோட ரைட் இஷ்யூ மூலிமா ஷேர்ஸை நீங்கள் வாங்கிக்கலாம் அதுக்கப்புறம் ப்ரோ ஆஃப்லைனில் நான் வாங்கணும் அது எப்படி வாங்க அதுக்கு ஏதாச்சும் ஐடியா இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி அப்ளிகேஷன் ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணி ரெடியாக வச்சிருக்கோம் இன்றைக்கி மா ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக பேங்க்கில் கொடுத்து அதுக்கான ப்ராசஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா அதுக்குன்னு டெடிக்கேட்டாக வீடியோ வெளியிடுவோம் மறக்காம அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஆஃப்லைனில் வாங்கிறதாலும் இப்போ ஆஃப்லைனில் வாங்கிக்கலாம் இல்லை நீங்கள் ஆன்லைனில் இந்த மாதிரி வாங்கினாலும் ஆன்லைனில் வாங்கிக்கலாம் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குமோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க வேறு எதுவும் இதை பற்றி உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனை தெரிவிங்க கண்டிப்பாக உங்களுக்கு நான் க்ளியர் பண்ணித்தரேன் இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அடுத்த ஒரு வீடியோ அந்திக்கலாம் தேங்க்யூ அண்ட் பாய் பை பிரெண்ட்ஸ்